நம்மளுடைய பழைய காலங்களை ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம், நவம்பர் மாதம் இதிலெல்லாம் அதிகபட்ச லாபம், அதிகபட்ச விலை கிடச்சிருக்கு. ஏன் இப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த டைமில் அங்கே மழை இருக்கும், கர்நாடகாலையும் ஆந்திராலையும் மழை இருக்கும். அப்போ அங்கேருந்து வரத்து கம்மியாக இருக்கும். நமக்குமே என்ன பிரச்சனை, இந்த தென்மேற்கு பருவமழையை தாண்டி கஷ்டப்பட்டு போடணும்னு யாரும் நினச்சிருக்க மாட்டாங்க. அப்போ விளைச்ச வரத்து குறைவாக இருக்கிறப்ப விலை அதிகமாக இருக்கும். அதை தான் நான் உங்களை இப்போ செய்ய சொல்கிறேன். இந்த பதிவை பார்க்குற இந்த நேரத்தில் கூட நீங்கள் நடவு செஞ்சீங்கன்னா எழுபது அறுபத்தஞ்சு நாள் அப்படின்னு கணக்கு வச்சுக்கிட்டா கூட இரண்டு மாதம் அல்லது ரெண்டரை மாத பயிர் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு முறையான லாபம் கிடைக்கும். அதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காய சாகுபடியில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக பண்ணுறது ஆ தண்ணீரை தள்ளி தள்ளி தரணும். இதை ஒன்றை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. கோழிக்கால் நோய் வர்றதோ அல்லது முறையான இலை வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறதுக்கோ அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் அளவுக்கு அதிகமான தண்ணிங்க. ஒரு வெங்காய பயிரை எடுத்து நீங்கள் எடை போட்டு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் கூட வராது. அதுக்கு அரை லிட்டர் தண்ணி தர்றோம். அதான் தப்பு, புரியுதுங்களா? மூச்சு விட முடியாமல் அந்த பயிர் உணவு தயாரிக்க முடியாமல் அப்படியே கீழே விழுந்துருது. அதால் என்ன வரும்னா பேன் வரும், அதால் பூச்சி பூச்சி வரும், புழு வரும். அதிக ஈரம் கொடுத்தோம்னா தண்டு ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் வெங்காய தண்டு எவ்வளோ சாஃப்டாக இருக்கும், அது ரெண்டாவது உருண்டையாக இருக்கும். உருண்டையாக இருக்கிறதுக்குள்ளே பூச்சி போயிருச்சு அப்படின்னா நீங்கள் எது கொடுத்தீங்கனாலும் உள்ளே போய் அந்த பூச்சியை கொல்ல முடியாது. ஓகேங்களா? மொதல் பூச்சியே உள்ளே போகக்கூடாதுன்னு என்ன பண்ணணும், தண்ணியை குறைக்கணும். தண்ணியை குறைச்சிங்கனாலே தோல் இந்த பயிரோட கட்டமைப்பு நல்லா திக்காயிடும். திக்கானால் பூச்சி வந்து கடிக்காது. சாஃப்டாக இருக்கப்போ பூச்சி கடிக்கும். இவ்வளோதான் பாயிண்ட்டு, புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதை மட்டும் செய்யுங்க. தண்ணி தள்ளி கொடுங்க, பயிர் செத்து போயிடாது, தள்ளி கொடுங்க. முப்பதாவது நாளில் பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் ஏக்கருக்கு எழுபத்தஞ்சு கிலோலேருந்து நூறு கிலோ ஜிப்சம் போடுங்க, கண்டிப்பாக போடணும். அடுத்து நாற்பதாவது நாள், ஐம்பதாவது நாள், அறுபதாவது நாள் சாம்பல் சத்துக்காக பொட்டாஷ் பாக்டீரியா. காய் பெருக்கணும், பெருக்கணுங்கிறதுக்காக ரைசோபியம். காய் செவப்பாக வரணும் பாஸ்போ பாக்டீரியா. காய் கடித்தா காரமாக இருக்கணும், அதுதாங்க ரேட்டு. அதை வச்சு தான் ரேட்டு முடிவு எடுப்பாங்க. அதுக்கு தான் இந்த வேம்ங்கிற பொருள் ரெண்டு கிலோ. பொதுவான சத்துக்காக ஹியூமிக் அமிலம். நான் திருப்பி சொல்லவா? ஹியூமிக் அமிலம், வேம் ரெண்டு kilo, rhizobium, phospho bacteria, potash bacteria, இதெல்லாம் இரநூறு லிட்டரில் கலந்து ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை கலந்து வச்சுருந்துட்டு தண்ணி பாய்ச்சிட்டு தரையில் ஊற்றி விட்றணும். இதை செஞ்சிங்கனாலே சாயந்தரமாக ஊற்றுறது ரொம்ப நல்லது. எப்பப்போ? நாற்பதாவது நாள், ஐம்பதாவது நாள், அறுபதாவது நாள்.